பெண் எனக்கு
டேய்,
யார் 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 வாங்கணும், யாரு வாங்கணும், யாரு வாங்க கூடாது, யாரு
யார்?
அதே தளபதியார் கொடுத்தாலும் நான்
வாங்கணும்?
கட்டு மாத்திக்கணும்.
ஒத்துக்கொள்வேன். நீ யார் அவன் கொடுக்கிறவன்?
தளபதியாரே, அதாவது என் தந்தை இருந்த பிறகு என் நாட்டிற்கு தலைவர் நீங்கள் தான்.
உண்மைதான்.
நீங்களே தந்தையின் ஸ்தானத்தில் இருந்து
அப்படியா?
ஆமா,
எடுத்து வழங்குங்கள்
இப்படி இங்க பாரு, இங்க பாரு, போட்டா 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 பாருங்க, போட்டா பாருங்க, போட்டா பாருங்க.
என்ன என்ன ஒன்னும் போய் மாத்திக்கணுமாங்க இட்டுமாமா?
மாமா. இருந்தாலும் மனதிலே மனக்கவலை மாமா.
நான் வாங்க போல நாங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி வைக்கிறோம்.
இல்லை இல்லை, போய் வா போய் வா போய் வா. என் மகளே விருப்பப்பட்டு
ஐயா, கல்யாணத்துக்கு நாள் குறிக்கணும்.
நாள் குறிக்க போற.
நான் குறிக்கிறேன் பாரு,
டேய் டேய் சிறப்பா எப்படா தெரியும் உனக்கு நாள்லாம் குறிக்க தெரியுமா?
குர்ரா குர்ரா.
எல்லாம் தெரியும்.
அடே டே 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 பரவாடா. சொல்றா சொல்றா சொல்றா.
வெள்ளிக்கிழமை நடப்பு, சனிக்கிழமை காரியம், ஞாயிற்றுக்கிழமை கசப்பு தலை.
டேய் டேய் டேய்
டேய், இது காரிமாடா இது?
நாலு குறி, இதுவா
என்ன
டேய் கம்யூனிட்டி காரியமா இது?
நாலு குறிப்பு?
நேரா போற Madurantakam bus stand, Madurantakam bus stand போயிட்டு மன்னருக்கு நாலு மீட்டர் காடா துணி வாங்கி
ஏ எதுக்கு? டேய் காடா துணி எதுக்குடா?
மன்னர் கழுத்துல பாத பூஜை கொடுக்கணும்ல, பட்டு அரிசி கட்டினா கரையாகி போயிடும்.
ஆ அதனால
காடா துணி வாங்கி குளத்துல குளிச்சுட்டு அவுத்து விட்டு வந்துடலாம்.
அனாசாரம் முச்சுனேன், அனாசாரம் முச்சுனேன். டேய்
நடப்பாவாடை போடணும். இப்போ
டேய்
எட்டா போடு.
நடப்பாவாடை போட போறோம், சில்லறை போறவங்க போட்டுடலாம்.
டேய் மணமேட.
மனமேட மனமேடுறா.
போட்டியான மெச்சுக்கிறீங்க. தெரியாது தெரியாது. ஏய்
ஏய் ஏய் ஏம்பா
கரெக்டா ஆறு அடிக்குது பாரு. இன்னும் கொஞ்சம் படம் அப்பா இப்ப ஐயா படுக்க சொல்லலாம், அப்படியே திரும்ப கொளுத்துட்டு வந்துடலாம்.
எதுக்கு எதுக்குடா குளிச்சுட்டு வரதுக்கு கேக்குறாரு அவரு.
பாட்டி தெரியல கொளுத்துனானுங்களே.
சரி, இப்போ யார முதல்ல இட்டாங்க?
டேய் ஏண்டா பூஜை சாமான் எங்க? டேய்
புரியுதாங்கடா, எங்கிருந்து வருதியா?
எங்க இப்ப எங்க வருது?
டேய் போய் கூப்பிடா மாப்பிள்ளைய.
டேய்
மாப்பிள்ளை எட்டாண்ணா,
ஆ
மாப்பிள்ளை மாப்பிள்ளை எடுத்து வா.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை துணி போட்டுக்கிறாரு,
மாப்பிள்ளை டேய் என்ன பேண்ட் மேல செடி போட்டு
பேண்ட் மேல சட்டி போட்டுக்கிறாரு.
அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறான் சொல்லு.
மாப்பிள்ளை வர்றார், மாப்பிள்ளை வர்றார், மாட்டு வண்டியில மாப்பிள்ளை பத்து அப்பா வர்றார் சாராய வண்டியில.
ஆ
ஏண்டா என்ன என்ன ஆச்சு?
கிளா கிளா நடக்க கிளா நடக்க கிளா நடக்க.
ஏன் ஏன் எதுக்கு எதுக்கு
மாப்பிள்ளைக்கு தலைவாறு சீப்பே இல்லையா? எப்படி கல்யாணம் நடக்கும்?
சீப் இல்லாத கல்யாணம் தேடி திருவானியா?
ஆ சீப்பு வந்தா தான் ஐயா கல்யாணம் கல்யாணம்.
ஏய் ஏய் டேய் டேய் டேய்
சீப்பு வாங்கி ஒரு பொண்ணு கூட சீப்பு வாங்கி தர மாட்டேன்.
எதுக்கு?
சீப்பு இல்லையா மாப்பிள்ளைக்கு?
என்னையா சொல்றான் தளபதியார்?
ஏய் டேய் ஏய்
சீப்பு சீப்பு இல்லையா மாப்பிள்ளைக்கு?
என்ன சொல்றான்?
ஏய் சீர் வரிசையில் இருக்குடா சீப்ப.
தலைவாரம் சீப்பு கூடவா?
ஆமாடா. ஏய்
ஆ
நான் பார்த்தானோ இல்லையோ
பஜாஜ் வண்டி குத்துக்கிறோம்,
அதான் வண்டி
அங்க பார்த்திருக்க மாட்டான்.
கார் குத்துக்கிறோம், சீப்பு கொடுக்க மாட்டோமா நாங்க?
அதெல்லாம் பார்த்தா மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு கீரை போண்டா வேணுமா?
என்னது கீரை?
கீரை போண்டா,
ஏய் கீரை போண்டா அது என்னடா அது?
அதான் கீரை போண்டா ஓட்டுவாங்களே, அதான் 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 ஓ
அடடா ஹீரோ ஹோண்டா, ஹீரோ ஹோண்டாடா அது.
ஏய், காரே தயாரா இருக்குங்க போங்க.
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியில மாப்பிள்ளை பத்த மாமனார் வர சாராய வண்டியில.
ஏய்
கிளா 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 நடக்காது, கிளா கிளா நடக்காது, நிறுத்து நிறுத்து நிறுத்து, கிளா
ஏடா ஏடா என்னடா அபசகுணமாவே பேசினுக்கிற? எதுக்குடா
என்னடா இது வந்து பெரிய ரோதனை
கிளா.
எதுக்குடா?
போச்சு.
இந்த மாப்பிள்ளைக்கு தேங்காய் எண்ணெய் கொடுக்கல, அவன் தலைக்கு வச்சிருக்கீங்க.
நீங்க ரெண்டு பேர் தான் தகராறு பண்றீங்க இப்போ.
தேங்காய் எண்ணெய் கொடுத்தா மாப்பிள்ளைக்கு
ஆ
தேங்காய் எண்ணெய் ஊருக்காரு கொடுக்கல.
கொடுத்ததே அப்போ சின்ன ரூபாய் கொடுத்தான் ஊருக்காரு. அதே காலியா போச்சு.
ஏடா பாவி, இவ்வளோ ஒரு கதை. டேய்
மாப்பிள்ளை குளிச்சுட்டே இல்லையா? மாப்பிள்ளை வர, மாப்பிள்ளை வர, எங்க வர? மாப்பிள்ளை வர, எங்க வர? எப்ப போற மலைக்கு, எப்ப போற மலைக்கு?
இப்ப போற மலைக்கு, இப்ப போற மலைக்கு சரணமப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா சாமி.
சாமி எப்ப, சரணமப்பா, சாமி எப்பா, சரணமப்பா, உக்காரப்பா. மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார். மாப்பிள்ளை எங்கிருந்து வரார்?
எங்க வர்றாரு?
ரூம்ல இருந்து ரெடி ஆகி வரார். இப்ப எங்க
பளிங்க மண்டபத்திலிருந்து வர்றாரு.
ஆல்தா ஆல்தா பாத்ரூம்ல பாத்ரூம்ல இருந்து வரார்.
ஆமா ஆமா.
டேய்,
ஏய் அமர விடா.
உட்கார் மாப்பிள்ளை.
என் மூத்த மகள் மங்கையக்கரசியை எழிலரசி அழைச்சு வர சொல்லு.
ஏய்
இரு.
நீ போ.
அங்கனா
ஏய்
ஏய் டேய்,
கேமரா மட்டும் நான் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
என்னதா கேமரா உண்டா?
கேமரா செலவு மட்டுமே நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துக்கிறேன் அட்வான்ஸ் அவருக்கு.
இவன் ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டான். இவன் கேமரா ரெடி பண்றான். கேமரா ரெடி பண்றான்.
உட்கார் மாப்பிள்ளை, டைம் ஆகுது.
உட்காருங்க உட்காருங்க
தளபதியாரே, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். என் தந்தைக்கு பிறகு நீங்கள் தான் எடுத்து
ஆ நல்லதே நடக்கட்டும்.
உட்காருங்க உட்காருங்க.
வளர்த்தவர்.
அமருங்க அமருங்க.
மங்கையக்கரசியை எழிலரசியை அழைத்து கொண்டு வர சொல்லு.
ஏய் ஏன்
டேய், அவதான் அழைச்சாங்க போட.
நானே தான் இருந்தேன்.
நீ வேணாம்.
வாராய கோழி வாராய வரநல்ல துண்ண வாராய.
டேய் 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 டேய்.
ஏய் எத்தனை சுத்து சுத்து?
எத்தனை சுத்து சுத்துறோம், மூணு சுத்து சுத்துறோம்.
நான் முப்பது சுத்து சுத்திட்டு இருக்கிறேன். உக்கார் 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 உக்கார். இட்டான்ட்டு பொண்ணு.
என்ன திட்டினாட்ட? என்ன இது? மூடி இருக்கு.
நாங்க மூ நாங்க மூடி தாலியா இருப்போம்.
டேய், மன்னர் வகாரம் அப்படி கிடையாது.
நான் நாய் மோந்து பார்க்க மோந்து பார்க்குற மாதிரி
திரை விளக்கு.
இல்ல, நம்ம முகம் மூடி இருக்கிறே,
துணி தூக்க போற பாக்குறவங்க பாத்துக்கலாம்.
டேய் டேய் டேய், இது நான் போனமா இது? டேய் ஏண்டா என்னடா இது?
எங்குதான் பெண் காணுமே.
இவளா ஏழரசி
என் மேல தப்பு இல்லை. பொண்ணு ஊம்புல அடி வாங்கிடுச்சு பாரு,
ஏ ரெடி ஆயிடுச்சுடா.
ரெடி ஆயிடுச்சு. நான் போறேன்னா கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. போய் கையை விட்டேன் பாரு, ஊ மொண்டாட்டி வந்துட்டுக்குது. நான் போய் யாருக்கா வந்துருமா?
யாரு கூப்பிட்டாலும் வர அது இது அது. டேய் எங்கடா?
பொண்ணு பொண்ணு மணமகளே மயிர் மவாலே வா வா, உன் வீச காலை எடுத்து வைத்து வா வா.
பொண்ணு இல்லடா பொண்ணு. மங்கையர்க்கரசி.
குணம் இருக்கும் குலமகளே வா வா, குடும்பத்தை குட்டி சவராக்க வா வா
அக்கா
வா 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 வா. மாமனார மாமியார மிதிக்கணும், தாலி கட்டிய கணவனையும் ஒதுக்கணும்.
உட்காருமா உட்காருமா உட்காரு.
டேய் ஏண்டா
எல்லாரும் வழுக்கு பாத்துக்குங்க.
மாப்பிள்ளை பொண்ணு உக்காந்துட்டாங்க, என்னத்துக்கு வலு பாக்கத்த?
டேய், எல்லாம் கிட்ட வந்து பார்க்க சொல்றா.
வழுக்கு எதுக்கு பாக்குறாங்க?
பாவி. ஏண்டா வலுக்கு எதுக்கு கொளுத்துறாங்க?
எதுக்கா?
பிரகாசமா இருக்க வேண்டியதான் வாழ்க்கை, பிரகாசமா இருக்க வேண்டியதான் வலுக்கு கொளுத்துறாங்க.
அதே எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் ஆரம்பிச்சலாமா?
டேய்
ஏய் ஏண்டா
என்ன என்ன என்னடா நோண்டிக்கிறாங்க? என்ன நோண்டிக்கிறாங்க? ஏய் என்னடி என்ன நோண்டிக்கிறாங்க? என்னடா என்ன என்ன நோண்டிக்கிறாங்க? என்னடா நோண்டிக்கிறா? என்ன நோண்டிக்கிறா? என்ன என்ன என்ன
டேய் ஏண்டா திருமணத்திற்கான அனைத்து பொருள் வந்துச்சு. இங்க ஒருத்தர் வரணுமே, ஐயர் எங்க?
வந்துச்சு. ஐயரு
ஐயர்ரா பாவி.
ஐயரு ஐயரு ஐயரு
ரெண்டு பேர் இருமுடி கட்டி வச்சுக்கிறாங்க. சபரிமலைக்கு போக போறாங்க. எதுக்கு தலைமா கை வச்சுக்கிற?
வலிக்குதுப்பா
அதுக்கு அந்த நோய் என்னன்ற பையன் பொண்ணு உங்களுக்கு தான் கல்யாணம் வைக்க போறாங்க.
நல்லா.
கேட்கல பாரு.
ஐயர் வரணும்.
ஐயர் வரணும்.
ஐயரை கூப்பிட்டாரு போயிருந்த மாதிரி.
ஆ
நான் ஐயர் பஸ்ஸில் வந்துக்கினே இருந்தேன்.
ஆ
வரவையில பஸ்ஸு பஞ்சர் ஆகி போச்சு.
டேய் டயர் என்னடா பஞ்சர் ஆகும்?
ஏய் டயர் பஞ்சர்ரா.
பஸ்ஸு டயர் பஞ்சர் ஆகி போச்சு.
ஆ
நான் ஐயர் பஸ்ஸில் இருந்து இறங்கி ஒத்தி அடி படம் நடந்து வந்துனே இருந்த மாதிரி.
ஆ ஆ
வர வழியில தர கிணறு.
ஆ ஆ என்ன ஆச்சு?
நான் கிணத்தை தாண்டிட்டேன். பின்னாடி தொப்புக்குன்னு ஒரு சத்தம். பின்னாடி வந்து ஐயர் வந்த பின்னாடியே கிணத்துல விழுந்துக்கிறார்.
ஆமா. டேய் காப்பாத்த வேண்டியதானே?
காப்பாற்றலாம் தான் பார்த்தேன்.
ஆ
அவர்கிட்ட ஐநூறுரூபா கடன் வாங்கிட்டு இருந்தேன்.
ஆ
போக சொல்ல வர சொல்ல ஐநூறுரூபா கூடு கூடு கேட்டுன்னு இருந்தான்.
ஆ அட
சாவட்ட விடு.
இவனே தள்ளிட்டு இருப்பான், தள்ளிட்டு இருப்பான் கந்தல.
பாவி. டேய் ஏண்டா அவரே வீந்துட்டாரா இல்ல நீ தள்ளி விட்டியா?
ஐயருக்கு நொண்டிக்கால நொண்டி நொண்டி வந்தா பாரு, அப்படியே எட்டு வருஷத்தை கணத்தில் விழுந்துட்டான்.
ஆ அட பாவி. நாலு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கம்பெனி குத்துக்குது.
ஐநூறுரூபா கடன் கொடுத்து ஐயர் சத்தத்துக்கே சிரிக்கிறேன்.
ஆ என்ன ஆகுமோனா எதுக்குடாப்பா?
அது என்ன ஆகுமோ? திருப்பதிக்கு போய் வந்துருங்க. பெருமாள் நெத்தியில் போட்டு தான் கம்பெனிக்கு.
டேய் நாங்க ஏன் போனோம்? உங்க மாமனை போக சொல்லு.
ஏய் கும்பலா போய் வந்துருங்க.
நான் என்ன போறேன்? இந்த கம்பெனில அத்து கம்பெனி
நீ நெத்தி அது எல்லா கம்பெனியும் அட்வான்ஸ் வாங்கி தலையை துட்டு வந்துருவான்.
அடுத்த கம்பெனி கூட போறதுக்கு
யாரு?
அதான் வேலை.
எண்ணங்குதா? ஏம்பா அடுத்த கம்பெனி போக போறியா?
போதான் போற. இந்த கம்யூனிட்டி கூட மாற அடிக்குது. போதான் போற. டேய் அப்படி இருக்கும்போது உனக்கு தெரியுமா?
ஏய் ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும். ஆமா, இது ரகசியம் யாருக்கிட்ட சொல்லாதனா.
சபா சபாஸ் எப்படிடா ரகசியமா?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ
அடிச்சு கூட கேட்பாங்க, சொல்லாத.
ஆ
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ எங்க?
எங்க வேலை செஞ்சிருந்தாங்க? மாட்டு கொட்டால் வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ். என்னம்மா ஒரு கல்யாணம் நடக்குது, சிரிச்சு கிடக்குறீங்களே, என்னம்மா இது? இது இது கல்யாணமா கர்மாந்திரம் வார்த்தை.
திருமணமா?
அதான் எங்க அம்மா மாட்டு கொட்டை வேலை செஞ்சிருந்தாங்க பாரு.
ஆ
எங்க அம்மா தினமும் சாணி வாருவாங்க பாரு.
ஆ ஆ
இது ஐயர் பார்த்துக்கினே இருந்துக்கிறாரு. எங்க அம்மா ஒன்னா சாணி வாரி இருந்தாங்க பாரு.
ஆ ஆ ஆ
ஐயர் என்ன பண்ணிக்கிறாரு? நேரா போயிட்டாரு. எங்க அம்மா வந்து எங்க அம்மா புக்கு நின்னுட்டு
டேய்
நான் நின்னுட்டேன்.
அப்படின்னா நீ கிராஸா?
கிராஸ் மாதிரி தான் இப்ப நல்லா பால் கறக்குது.
டேய் நான் ஒரு விஷயம் சொல்ல தப்பா நினைச்சு பாட்டியா?
சொல்லு, நினைவு மாதிரி சொல்லு.
தப்பா நினைச்சு பாட்டல அப்படின்னா உங்க அம்மாவை ஐயர் வச்சிருந்தாரா? ஏடா ஏய்
என்னடா வார்த்தை சொல்ற? மொத்த மல்லாத பஸ் ஸ்டாண்ட் தாண்ட மாத்த சூத்து அத்துறேன்.
ஏய்
ஏய் ஐயர் ஒண்ணு எங்க அம்மா வச்சிருந்தா.
ஏ
எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருந்தான்.
மறுபடுற குடும்பம்டா.
ம் வந்துட்டாரு.
டேய் ஜென்மத்துக்கு
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
டேய்
எப்படா வளர்த்துற? டேய் ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா? ஆ ஆகட்டும் ஆகட்டும். என்ன அது ஒரு உடம்பு உடங்குற
என்ன எந்த ஐயர் சொக்கா போட்டு மதம் சொல்லிக்கிறாங்க?
என்னதா?
சரி சரி.
ஐயோ பூணு
நானே கேட்கலான்னு. ஏய் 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 இந்த பக்கம் போடக்கூடாதுயா.
மாத்தி பாடுறா மாத்தி பாடுறா.
நான் தான் கிராஸ் ஐயர் இல்ல.
என்ன அண்ணி, ஐயருக்கு சூத்துக்கு மனம் எங்க?
போய் ஆர்டர் கொடுத்த ஐயரு நாளைக்கு தான் கொடுப்பாங்களாம், நாளைக்கு தான் கொடுப்பாங்களாம்.
தானா? எங்க அங்க ஆறு குத்துக்கிற? மதுராந்தத்துல குத்துக்கிறியா?
ஆமா, இல்ல ம மருதானத்துல இல்ல மருதானத்துல கொடுத்துக்கிறேன்.
உத்திரமேல குத்துக்கிறியா? ஆறாஞ்சில் குத்துக்கிறியா? நொச்சிலையா?
ஐயோ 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 ஐயோ, ஒரே கப்புயா.
ஐரே
போட்ட காரி
யோ, என்னயா சுருட்டு வந்த?
அது ஒண்ணும் இல்லை, ஆத்துல மாமி மொச்சக்கட்டை கரோட்டுக்க மச்சா பாரு.
ஆலப்பாக்கத்துல இருந்து
மொசு கொட்டை கருவாட்டு கோயம்பா?
ஆமா, சாப்பிட்டு வந்தேன்.
நீ கருவாடு கூட சாப்பிடுறீங்களா?
நான் தான் கிராஸ் ஆயிரு இல்ல,
அதையா கருவாட்டு வலை எங்க போய்
மாமி இரும்பி சாப்பிடுவோம். அதை தான்.
இரும்பி விரும்பி இல்ல இரும்பி.
ஆ, கல்யாணத்துக்கு பங்காளில வந்துட்டாங்களா இல்லையா?
யோ, இது என்ன காரி மேது பங்காளி வரத்துக்கு
தலை
பத்திரிக்கை குயிலா?
எல்லாரும் கொடுத்தாங்க,
முதல்ல அந்த பூனை மாத்தி போடு.
நான் தான் கிராஸ் ஆயிரு இல்லை, இப்படிதான் போடணும்.
நீ பரவாயில்ல, நாளைக்கு காலையில போட்டுக்க. இப்போ அதை கரெக்டாக போடு.
பங்காளில வந்துட்டாங்களா இல்லையா?
எல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க.
அவர் சொல்ல மீஸ் தெரிச்சிட்டு வர சொல்லு.
யோ என்னையோ,
கல்யாணத்துல போட்டோ எடுப்பாங்கல்ல, மீஸ் இருந்தா அசிங்கமா தெரியும்.
ஆமா சரி சரி.
சரிச்சிட்டு வந்தா காலை சம்மந்தம் கட்டி அமிச்சுனே இருக்கலாம்.
ஓ
ஒன்று எடுக்க விட்டனா
ஆ தரின்னா
ஏய் ஏய்
ஆ என்ன
என்ன அடிக்கிற
என்ன நோண்டிங்கடா? ஏய், லவுடி ஐயர் நானு நாற்பத்தி ஒன்பது தாலி அறுத்துக்கிறேன்.
யோ யோ, நாற்பத்தி ஒன்று தாள் எடுத்து கொடுத்துக்கிறேன்.
இது ஐம்பதா? அவங்க ஏன் நோண்டி கேட்கறான்ப்பா?
யோ அறியாதுங்கய்யா,
அது ரூம் பண்ணுவான்னு சொல்லு. ஒரு ஐயர் வந்துக்கிற மாதிரி அதுல ஐயருக்கா? ஆ சனியா இது வேற.
கம்முனு எதுமா கம்முனு இருங்க.
யோ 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 வழுக்கு ஏத்திதாயா பழகணும்.
டேய் டேய், இந்த ஐயருக்கு வலுக்கு ஐசு தான் பழக்கம்.
அதான் கிராஸ் ஆயிடும்ல.
ஏப்பா
ஆ, இதான் கல்யாண புண்ணா?
பொண்ணு
ஏமா கல்யாணத்துல விருப்பங்க தான், வேற என்ன லவ் பண்றியா?
சொல்லுங்க. ஏங்க விருப்பம் இல்லாம மலமரத்துல வந்து உட்கார எனக்கு ஏன்?
ஏ இப்ப ஏன் கேக்குறேன்னா, இப்ப நான் கல்யாணம் வச்சு போயிடுவேன். இந்த பொண்ணு நாலு பொண்ணு என் ஒன்றா ஓடி போடும்.
ஆமா,
நான் அந்த பக்கம் போனேன்னு வச்சுக்க, இந்த ஐயத்தா கல்யாணம் வச்சா பொண்ணு ஓடி போச்சுன்னு சொல்லுவானுங்க.
யாரு
கேட்டு செய்யணும்.
யாத்துவாங்க?
என்ன ஐயர் அடிக்குதா?
அடிக்காதீங்க.
ஆ இது வேற சரியா? ஆ சரின்னா
யோ குடி, ஐயோ குடிமி இருக்கட்டியா? யோ யோ குடிமி இருக்குனியா?
குடும்பம் இருக்கக்கூடாதா?
இருக்குனியா?
நான் தான் கிராஸ் ஆயிரல. ஆ
யோ, நீர் வளம் எங்க
ஒரு நாள் கூட ஐகிட்டு போன தேங்காய் வர மாட்டேங்குது இவனுக்கு.
அதான் விளையா விட்டாரு.
வரண்டே லெட்டர் பேனுக்கு
தண்ணி ஒரு லிட்டர் இருக்கும் போல தெரியுதுடா பாவிங்கோ.
அவருக்கு என்ன தாகமோ.
யோ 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 யோ, ஐயரா ஐயரா என்னய்யா?
யோ
யோ யோ, ஏன் தூத்துல ஓடிக்கிற?
இப்படி வச்சாதான் காலைல சட்னி ஈஸியா இருக்கும்.
யோ என்ன இது இப்படி வச்சு வச்சுக்கிற போல தெரியுது.
ஆ ஆ மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லையா இல்லையா? அதுக்கு தான் எல்லாம் நீங்க நாலு பேருக்கு வரலன்னு சொல்லுவாங்க. ரெடியாக நான் வந்தான் சிரிக்காதடா பாடுன்னு சொல்லிக்கிறேன் ஒன்று நான். ஆ சரி ஆவாத வேதனா ஜாங்கிரி பி ஜகல்சோ. ஆ இதெல்லாம் சமஸ்கிருத நோக்கத்தில் எட்டுக்கு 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 அவ யாரு கல்யாணத்துல பாயாசத்துக்கு வந்துக்கிறாரா?
பாயாசத்துக்கு வாங்கல நானு.
பின்னாடி ஊத்துறாங்க, குடிப்பா குடி ஓடு. ஆ டப்பால கலந்து வச்சுக்கிறாங்க டப்பால.
டேய்
ஆ சரி ஆ சுதி பிடிக்கிறா, சுதி பிடிக்கிறதால ஐயரே.
மந்திரமே வரலையே.
ஆ
இளவரசரை பார்த்து கேட்கிறடா அறிவு கட்டோட.
நான் ரவுடி ஐயர், நான் கோத்தகமானு கேட்பேன். ஆ சுக்கா வரணும், சசி வரணும், சாரதா பின்னாடி வரணும், வெள்ளவாசக்கார் பொண்டாட்டி வரணும், மன்னராசுக்கார் பொண்டாட்டி வரணும், ஈரவாசுக்கார் பொண்டாட்டி வரணும், பொட்டிக்கார் பொண்டாட்டி வரணும், மிருதங்கார் பொண்டாட்டி வரணும், ஆ முச்சா பொண்டாட்டி வரணும், மா
யோ யோ ஐயரே,
ஊமடாடி.
ஏமாட்டி வரக்கூடாதா? ஆ
மாதர் கூட மணி விளக்கு உன் பொண்டாட்டி. யோ என்ன அங்க போட்டுனுக்குற?
ஏண்டா அம்பி இங்க ஓம குண்டம் இல்ல, அதான் பாப்பா குண்டத்துல போட்டுட்டு இருக்கேன். ஆல்ரெடி பல பேர் போட்டுட்டு இருக்கான்.
ஆ டேய், ஒரே ஆள் தான்,
ஒரு ஆளா நீ
ஆமாண்டா.
படு
பார்த்துருந்தேன்னா
டேய்
படு குயில வீழ்ந்துட்டார் மாப்பிள்ள.
மாப்பிள்ளை போதையால கோயில விழுந்துட்டார்.
வீழ்ந்தாரா இருந்த மாட்டான்.
எப்போ தூக்குறியா? ஆ திங்களாய நமக்கு, செவ்வாய நமக்கு, புதனாய நமக்கு, வியாழாய நமக்கு, வெள்ளியாய நமக்கு, சனியாய நமக்கு, ஞாயிறாய நமக்கு.
நான் வேணா கை கொடுத்து தூக்கிட்டேன்.
ஆ
மறுநாள் திங்கள்
ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கினி நக்கு.
இல்ல ஏய்
ஆ
டேய்
என்னது அக்கு நக்கு இருக்கிற?
நான் சமஸ்கிருதம் நோக்கு தெரியாது,
இப்படியா மந்திரம் சொல்லுவாங்க உக்காந்து ஒரு ஐயரு.
நான் தான் கிராஸ் ஐயர் இல்ல. ஆ
ஏந்து ஓடி போடுவான் ஐயரு கம்முனு எஜமா.
இதுதான் முக்கியமான மந்திரமே. முஞ்சாமே நான் சொல்ற மந்திரத்துக்கு கரெக்டா ஊங்கொட்டிக்கணும்.
ஓய் சரி
அந்த தேங்காய் போட்டு
ஊங்கோட்டத்தை விட்டுட்டு தாலி பாதியிலே அறந்துப்படும்.
ஐயோ ஐயோ வேணாம் வேணாம், நான் உங்கட்டுறேன்.
ஆ ஐயா உத்தரவா?
சம்மந்தமான கேள்வியா?
சம்மதமான கேளு, சம்மதமான கேளு.
குருவே குருவே சாமி குருவே, அரிய விண்ணப்ப கேளும் ஐயா. ஆன்சு போடுறவனும் பீடி பிடிக்கிறவனும் சரக்கு அடிக்கிறவனும் போற வேலை முள்ளு போடுறவனும் பால்ல தண்ணி கலக்கிறவனும் கூத்தியாராண்ட போறவனும் இவன் நல்லவனுங்க சொர்க்கத்துக்கு போகணும். ஆன்சு போடாதவனும் பீடி பிடிக்காதவனும் சரக்கு அடிக்காதவனும் பீடி பிடிக்காதவனும் போற வேலை முள்ளு போடாதவனும் பால்ல தண்ணி கலக்காதவனும் கூத்தியாராண்ட போகாதவனும் இவனை கட்டவனுங்க நரகத்துக்கு ஓடி போடணும். காலியே கதர் தறி ஹரிச்சந்திரா வைகுடி திருப்படா பணத்தை.
யோ மாலை எடுத்து
எத்தனை மாலைக்கு ஒரு மாலை கூட வச்சுக்கலாம்.
இது அவசர கல்யாணம்ல, மாலை எங்குமே கிடைக்கல.
மதுராந்தகம் போனியா?
மதுராந்தகம் போனா மாலை கிடைக்கல, உத்தரமேரூர் போனா மாலை கிடைக்கல.
பூந்தமல்லி போனியா?
போனேன் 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 போனேன்.
சென்னை போனியா? ஏய் சொல்லவே இல்ல.
நீ விட்டுட்டு இருக்கிற நான் என்ன பண்றது? எங்குமே மாலை கிடைக்கல. வர்ற வெயில ஒரு தெருவுல கட்டில ஒண்ணு போட்டு, அந்த கட்டில மேல பெரியவர் ஒருத்தர் படுக்க போட்டு, அவர் மேல காடா துணி போட்டு மூடி ஊர்ல இருக்கிற மாலை மச்சாங்க போட்டு வச்சிருந்தாங்க. அங்கிருந்து மூணு மாலை தந்துக்கிறேன் பாரு.
டேய் அது சாவு மாலை.
சாவு மாலையா? மாலை கடைக்கு போறோம், மாலை இப்படி இல்லைன்னா தொங்க விட்டுக்குது, இது முகூர்த்த மாலை சாவு மாலை எழுதி வச்சுக்குது. நம்ம தான் வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கணும்.
அது யூஸ்ரா பாவி.
போடா லூசு.
ஏன் மாலை எங்க வச்ச?
மாலை மாலை மாத்து மாலை மாத்து.
மாலை போடு.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆமா எஜமா, தாலி எங்க அதுல இருந்தது?
தளபதியார்களே
டேய் தாலி எங்க ஐரா?
தாலி தான் தூக்கி போட்டுக்கிறேன்.
தாலி தூங்கி ராணி.
இங்க ஒண்ணும் இல்லை.
எது எதுக்கு ஏத்தாரேன்?
எதுக்கு?
சனி போட்டு தனியாக அனுப்பக்கூடாது.
இந்த போனமா இது திருமணம்.
ஏய்
இப்போ
அது எடு. இன்னைக்கு என்ன நாள்?
காலைல கல்யாணத்துக்கு டிஃபன் போறதால
இன்னைக்கு என்ன நாள்? அது எடு முதல்ல.
என்ன நாளையா? ஐயா எப்போ தாலி இறக்குறது?
தாலி கட்டுறது.
தம்பி நீ கட்டியா மாமனார் கட்ட சொல்லட்டுமா?
இல்ல, இது என்னுடைய மகள் தான் கொடுக்கணும்.
ஐயோ மங்க இருக்கிற
இல்ல அவதான் கொடுக்கணும். அதான் முறை.
மங்க இருக்கிற
கட்டுறாங்க.
அங்க கட்ட எதிராடி கட்ட வண்டியா கட்டா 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 கட்டா.
வாழ்க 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 அம்மா.
மாமா நீங்க வாங்க, உங்களை நாங்க சுத்தியே வரணும்.
ஐயா கண்ணே,
மாமா
அவரு என்ன மாமா?
ஐயருக்கு பீஸ் ஒண்ணு கொடுக்கலையே,
ஏ கூகுள் பேல அனுப்புறப்போ.
அதான் அந்த தளபதியார் கொடுப்பாரு. போ வாங்கி போ, வாங்கி கொடுப்பாரு.
கூகுள் அனுப்புறியா?
அவருக்கு அனுப்புங்க. ஐயோ வாழ்க.
என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு உனக்கு?
ஐயோ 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 ஐயோ
இதுக்குள்ளவா? இதுக்குள்ளவா?
என்ன அம்மாவுக்கு?
வாங்கி வாங்கி வாங்கி.
அம்மாவுக்கு என்ன?
டேய் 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 பாசுடா டேய் டேய் இருடா டேய்
டேய் டேய் டேய் டேய் டேய் டேய் டேய் ஒரு கிணத்துல போட்டு வந்துட்டியா பாரு.
டேய் டேய்
சுடுகாடுத்துக்கு மலாம் பார்த்தேன்.
ஏண்டா அறிவு? டேய் ஏண்டா பையா எங்க காசு பாடுறங்க?
இரு வர இரு வர
அவனுக்கு தெரியும், நான் டாக்டர் படிச்சுக்கிறேன்.
தெரியாம டேய் தோசுடா.
ஏரிக்கார உட்காந்து படிச்சுட்டு வந்துக்கிறேன்.
கிளாசி.
என்னடா?
டேய்
ஏய்,
அடே
நாடி எங்க பாப்பாங்க?
மாடு சனிக்கு வந்துட்டுக்குது.
என்ன கடிக்கும்?
உங்க பொண்ணு மூணு மாசம் முழு வாங்க போயிருக்கு. நீ உழுகாம இருக்கிறாய், உழுகாம இருக்கிறாய்.
அப்படிங்களா? அப்படியா?
டேய் டேய் பையா
கொண்டு நிக்குது, யாரும் தர மாட்டாங்களே. அவர் ரெடியாகிறாரு.
ஏண்டா அறிவு?
ஏய் பாத்தியா பாத்தியா,
டேய் என் வாழ்க்கைய பாத்துடா பையா. டேய் எங்க வாழ நமக்கு?
உன்னை எவனி கட்டி சொந்தவன, உன்னை கட்டி சொந்த
என்னடா டேய் இந்த திருமணத்துல விருப்பம் இல்லடா.
விருப்பம் இல்லையா?
அவன் வாழக்கூடாது. என் காக்காரி அவன் எப்படி வாழலாம்னு பார்க்கலாமாங்க?
ஏய்
அவளை வாழ விட மாட்டேன்.
ஆமா, விடாதே,
அவன் கருவறையே நான் அழிக்க விட மாட்டேங்க.
அழிச்சுடு.
ஏண்டா தலைவர் கூப்பிடுங்க.
தளபதி யாரு?